வணக்கங்க. நான் திருநெல்வேலி வரதா சொல்லியிருந்தேன். டேட் ஃபிக்ஸ் ஆயிடுச்சு. 10ஆம் தேதி மார்ச் சண்டே அன்னைக்கு நான் திருநெல்வேலியில் இருப்பேன். அட்ரஸ் வந்து மகாராசி மஹால், கேடிசி நகர், திருநெல்வேலி. சாயங்காலம் 4:30லேருந்து 7 மணி மட்டும் இருப்பேன். ஸோ 10ஆம் தேதி சண்டே உங்களை திருநெல்வேலியில் சந்திக்கிறேன். மகாராசி மஹாலில் கேடிசி நகர், சாயங்காலம் 4:30லேருந்து 7 வரைக்கும். வணக்கம். மீண்டும் மணிப்பேச்சில் உங்களெல்லாம் சந்திப்பதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி. இன்றைக்கி மார்க்கெட் ஃப்ளாட்டாக இருக்குது, 12 பாயிண்ட் அப் இருக்குது. மெயினாக வந்து பேங்க் நிஃப்டியை பயங்கரமாக அடிச்சிருக்காங்க. பேங்க் நிஃப்டியை ஏற்றினாங்கன்னா இன்றைக்கி எண்ட் ஆஃப் டே கூட திரும்பி மார்க்கெட் மேலே ஏறிடும். ஓவராலாக டெவலப்மெண்ட் என்னங்கிறத நம்ம இன்றைக்கி பார்ப்போம். ஜெரம் பவல் வந்து நேற்று காங்கிரஸில் பேசினோம், யூஎஸ் காங்கிரஸில். அதில் என்ன சொல்லியிருக்காருன்னா, நாங்கள் வந்து ரேட்டை ஏற்ற மாட்டோம், ஆனால் டேட்டா டிபெண்ட்டாக வந்து இன்ஃப்ளேஷன் குறைஞ்சதுன்னா டெஃபினட்டாக ரேட் கட் பண்ணுவோம், இந்த வருஷம் 3 வாட்டி ரேட் கட் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் டேட்டாவை பார்த்து தான் சொல்ல முடியும். விலைவாசி குறைஞ்சா கட் பண்ணுவோம், 3 வாட்டி கட் பண்ணுவோம் நாங்கள். இதுக்கு மேலே ரேட்டை ஏற்றினா அமெரிக்கன் எக்கானமியே சஃபர் ஆகிடும், அதனால நாங்கள் ரேட் ஏற்றலைன்னு சொல்லியிருக்காங்க. இது எக்ஸ்பெக்டட் நியூஸ் தான். மார்க்கெட்டுக்கு நோ நியூஸ் is good நியூஸுங்கிற எஃபெக்டில் நேற்று மார்க்கெட் ஏறிச்சு. நேற்று ஈவினிங்கே நம்ம மார்க்கெட் ஏறினதுனால இன்றைக்கி ரொம்ப ஏறலை கர்த்தாது. மத்தியானத்துக்கு மேலே என்ன ஆகுங்கிறத மத்தியானத்துக்கு மேலே பார்ப்போம். இன்றைக்கி கோல்டு திரும்பி ஏறி இருக்குது, 6090 ரூபா ஆயிடுச்சு. ப்ராக்டிக்கலி 6100. அதில் 3% டேக்ஸ் போட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு 250 ரூபா வந்துடும். 6350 இருக்குது. மேக்கிங் சார்ஜஸ் அது இதுன்னு போட்டிங்கன்னா 6600, 6700 போயிடும் கோல்டோட விலை. ஸோ கோல்டை நீங்கள் மெதுவாக அக்யூமுலேட் பண்ண ஆரம்பிக்கிறது பெட்டர். ஏன்னா திரும்பி மார்க்கெட்டில் வீழ்வு வர்றதுக்கு கொஞ்சம் லேசாக தான் சான்ஸ் இருக்குது. மெயினாக வந்து அமெரிக்காவில் இன்ட்ரெஸ்ட் ரேட் கட் பண்ணால் டாலர் இன்னும் ஸ்ட்ரென்தன் ஆகுமே தவிர வீக்கன் ஆகாது. கோல்டு வேல்யூ ஏறணுன்னா கல்யாண் திரும்பி 400 ரூபாய்க்கு மேலே போயிடுச்சு, 410 ரூபாயிடுச்சு. யாரெல்லாம் 3000 ரூபா 3500 ரூபாவில் 400 கிராம் சேர்த்தீங்களோ ப்ராக்டிக்கலி உங்கள் பணம் டபுள் ஆகிடுச்சு. இல்லை கூடிய சீக்கிரம் டபுள் ஆகிடும். 3000 ரூபாயில் வாங்கியிருந்தீங்கன்னா இன்றைக்கி டபுள். பட் 3500னா கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள், டபுள் டெஃபினட்டாக ஆகிடும். பட் கோல்டுங்கிறது நல்ல ரிட்டர்ன். இனிமேல் நீங்கள் 400 கிராம் வாங்க தேவையில்லை, 200 கிராம் வாங்கிக்கலாமே போதும் எமர்ஜென்சிக்கு. ஓவராலாக நீங்கள் பார்த்தீங்கன்னா கோல்டு வந்து அடுத்த 18 மாதத்துக்கு இந்த அப்ஸ்விங் கண்டினியூ ஆகுங்கிறது என்னோடய கருத்து. அதே சமயத்தில் மற்ற கமாடிட்டிஸ் வந்து இப்படியே ஃப்ளாட்டாக இருக்கும், வீக் ஆகும். டிமாண்டு குறைஞ்சா மற்ற கமாடிட்டிஸ்லாம் குறையும். கோல்டில் டிமாண்டு குறையாது, மற்ற கமாடிட்டிஸ் குறைஞ்சா கோல்டு ஏறும். ஏன்னா அமெரிக்காவில் இன்ட்ரெஸ்ட் ரேட் குறையுங்கிற எதிர்பார்ப்பு டாலரில் இருந்துகிட்டே இருக்குது. என்விடியாவோட டைரக்டர்ஸ்லாம் சில பேர் அவங்களோட ஸ்டாக்ஸை விற்கிறாங்க அப்படிங்கிற செய்தி வந்திருக்கு.
அப்படின்னா மார்க்கெட்டில் ஒரு புது டாப் ஒன்று ஃபார்ம் ஆயிடுச்சு என்விடியாவில். இதுக்கு மேலே கீழே இறங்கறதுக்கு வாய்ப்பு இருக்குங்கிறது தெளிவாக இருக்குது. When insiders are selling out, அதாவது கம்பெனிக்குள்ளே இருக்கிறவன் ரொம்ப ஸ்டாக்கை விற்கிறான்னா அதுதான் முதல் சைன் ஆஃப் டேஞ்சர், இந்த ஸ்டாக்கு வீக்காக இருக்குன்னு. நான் நேற்றே வந்து உங்கள்கிட்ட டாடா கெமிக்கல்ஸை பற்றி பேசினேன். டாடா கெமிக்கல்ஸ் வந்து ராக்கெட்டில் ஏறி இன்னும் போயிட்டே இருக்குது. ஏன்னா அவங்கள்ட்ட டாடா அண்ட் சன்ஸோட ஸ்டேக் இருக்குது. அது முன்னாடியே நம்மளுக்கு தெரியும். ஆனால் இப்போ ஏன் அது பெருசாகிடுச்சுன்னா டாடா அண்ட் சன்ஸ் லிஸ்ட் ஆஃப்னு பேசிக்கிறாங்க. அடுத்தது ஸ்ரீராம் ஃபைனான்ஸ் வந்து $200 மில்லியன் பணம் ரைஸ் பண்ண போகிறோம், அது எக்ஸ்டர்னல் கமர்ஷியல் போரோயிங் மூலமாக ரைஸ் பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. 9% வரைக்கும் கடன் ரேட் இருந்தாலும் நாங்கள் வாங்குவோம்னு சொல்லியிருக்காங்க. இதில் நம்மளுக்கு என்ன தெரியுதுன்னா they're hungry for capital, even loan capital. அதனால் நேற்று அதை ஒரு அடி அடித்தாங்க மார்க்கெட்டை. பட் ஆர்பிஐ என்ன சொல்லுதுன்னா 8 பெரிய என்பிஎஃப்சி சேர்ந்து $200 பில்லியன் வரைக்கும் ஃபாரின் ஈக்விட்டி இன்வெஸ்ட்மெண்ட் டெட்டா இசிபியில் வாங்க போகிறாங்க. இதில் டாடா கேபிட்டல், ஆர்இசி மாதிரி கம்பெனிஸ் உள்ளடங்கி இருக்கு. அதில் ஸ்ரீராம் ஃபைனான்ஷியலும் ஒன்று. இந்த 3 பெரிய கம்பெனிஸ் டெஃபினட்டாக அதில் இருக்காங்க. ஓவராலாக பணம் ரைஸ் பண்ணி இங்கே திரும்பி ரீலெண்ட் பண்ண போகிறாங்க. பட் இதோட கரன்சி ரிஸ்க் இவங்கள்தான் இருக்கா இல்லை கரன்சி ரிஸ்க் பாரோவர் தான்னு நம்ம பார்க்கணும். கரன்சி ரிஸ்க் இவங்கள்தான் இருந்ததுன்னா திரும்பி டேஞ்சர் சைன்ஸ் ஆர் ஃப்ளாஷிங். டாட்டாவை தவிர மற்றதுக்கெல்லாம் கவலை கிடையாது. ஏன்னா டாட்டாக்கு வந்து டாலரில் இன்கம் வேறு ஏதோ குரூப் கம்பெனியில் இருக்குது. டாடா மோட்டார் ஃபைனான்ஸும் வெளிநாட்டில் பணம் ரைஸ் பண்ணக்கூடிய ஒரு கம்பெனியில் ஒன்று. அப்போ நம்ம டாடா மோட்டார்ஸோட டாடா மோட்டார் ஃபைனான்ஸ் வந்து கடன் வாங்க போகிறது உறுதி. இப்போ வந்து அடுத்தது சன்ஃபார்மா வந்து ஆல் டைம் ஹைக் போயிடுச்சு. 52 week high, that is all time high. ஏன்னா யூஎஸ்எஃப்டிஏ வந்து அவங்க பாம்பே பக்கத்தில் இருக்கிற அங்கேஷ்வர் பிளான்ட்டை வந்து இன்ஸ்பெக்ட் பண்ணிட்டு எல்லாம் சரியாக இருக்குது, இங்கேருந்து நீங்கள் அமெரிக்காவுக்கு எக்ஸ்போர்ட் பண்ணலாம், எங்களுக்கு ஒன்றும் ப்ராப்ளம் இல்லைன்ட்டாங்க. அதனால் சன்ஃபார்மா ஏறி இருக்குது. அதே மாதிரி மஹிந்திரா அண்ட் மஹிந்திராவில் ஆனந்த் மஹிந்திராவோட கண்ட்ரோல்டு ஒரு ஃபேமிலி ப்ரமோட்டர் குரூப் நியர்லி 1% ஸ்டாக்கை விற்றுட்டாங்க. அவங்க 1700 கோடி ரைஸ் பண்ணியிருக்காங்க. அதனால் மஹிந்திரா மஹிந்திராவோட ஸ்டாக் இன்றைக்கி 5% விலை இறங்கியிருக்கு. இது ஒரு டெம்பரரி செட்பேக், பின்னாடி சரியாக போயிடும். Basically family wanted some money, அவங்க ஸ்டாக்கை விற்று கேஷாக என்கேஷ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இது ஆனந்த் மஹிந்திராவோட சொந்த கம்பெனியா இல்லை அவங்க பெரியப்பா கேஷுபாய் மஹிந்திராவோட பொண்கள் பண்ணாங்களான்னு நம்மளுக்கு தெரியாது. அவங்க டைட் லிப்டாக இருக்காங்க டீட்டெயில்ஸ் பற்றி. ஆக மொத்தம் மஹிந்திரா அண்ட் மஹிந்திரா 5% கீழே விழுந்திருக்கு. இன்னைக்கு டாடா மோட்டார்ஸ் பற்றி ஒரு நியூஸ் சொல்லணும்னு நினச்சேன். டாடா மோட்டார்ஸ் வந்து இனிமேல் எப்படி கிளியராக நீங்கள் பார்க்கலாம், கமர்ஷியல் வெஹிக்கிள் மட்டும் ஒரு கம்பெனி, ஆப்போசிட் சைடில் பேசஞ்சர் கார்ஸு, EV and JLR land ரோவரும் ஒரு கம்பெனி. இது ரெண்டாக பிரியும். அப்போ நீங்கள் ரெண்டு ப்ரைஸையும் ஆட் பண்ணால் உங்களுக்கு ஒரு மாதிரி ரஃப் ஐடியா கிடைக்கும். ஸோ மாருதியோட கம்பீட் பண்ணுமான்னு எனக்கு தெரியல. பட் ஓவராலாக Tatas are set to dominate the car market. இனிமேல் அவங்களுக்கு கமர்ஷியல் வெஹிக்கிள்ஸோட சப்போர்ட் தேவையில்லைங்கன்னு நினைக்கிறேன். அதனால அவங்க தனி கம்பெனியாக உருவெடுப்பாங்க. பட் அவங்களுக்கு டெஃபினட்டாக நல்ல எதிர்காலம் இருக்குது. ஏன்னா பேசஞ்சர் வெஹிக்கிள்ஸுக்கு ப்ரீமியம் ஜாஸ்தி, அதனால் ஜாஸ்தி விலைக்கு போகும். அதனால் Tata Motor car passenger vehicle company will be more valuable than the Tata commercial vehicle company. உங்களுக்கு ஒரு ஸ்டாக்குக்கு ஒரு ஸ்டாக்கு ரெண்டுமே கிடைக்கும். நீங்கள் தான் பார்த்து பொறுமையாக இருந்துக்கணும். அவசரப்பட்டு ஸ்டாக்கை விற்றுறாதீங்க. ஸ்டாக்கை விற்றீங்கன்னா உங்களுக்கு ப்ராப்ளம் ஆகும். இது வந்து என்சிஎல்டியில் அப்ரூவ் ஆகி மெதுவாக புஷ் த்ரூ பண்ணி வரணும். இதுக்கு வரத்துக்கு எப்படியும் கொஞ்சம் டைம் ஆகும். அதுக்குள்ளே நீங்கள் நல்ல பொசிஷனில் இன்னும் கொஞ்சம் அக்யூமுலேட் பண்ணி வச்சுருப்பீங்க இந்த ஸ்டாக்ஸை நான் நம்புகிறேன். அடுத்தது டிவிஆர் யாரெல்லாம் வச்சுருக்கீங்களோ, அதுவும் ஆர்பிட்ராஜில் வாங்கியிருக்கீங்களோ, வெயிட் பண்ணுங்கள். இந்த மர்ஜருக்கு முன்னாடி டெஃபினட்டாக அதை வந்து க்ளோஸ் பண்ணி சிங்கிள் யூனிஃபைடாக ஆர்டினரியாக விற்கிற டாடா மோட்டார் ஷேர் ஓனராக தான் இருப்பாங்க. அவங்கள குளோபல் ஏடிஆரையும் டீலிஸ்ட் பண்ணிட்டாங்க. ராஜீவ் பஜாஜ், பஜாஜ் ஆட்டோ வந்து ஒரு பேட்டியில் நேற்று என்ன சொல்லியிருக்காருன்னா, மற்றவங்க பேர் குரூப்லாம் கம்பேர் பண்ணிங்கன்னா என் கம்பெனி வேல்யூ 12,000, நான் 10,000 ரூபாய்க்கு பைபேக் பண்ணாலும் சரி ஆக்சுவல் வேல்யூ 12,000. இந்த 12,000ங்கிறது தான் ரியல் ஃபிகர். பஜாஜ் ஆட்டோ வந்து ரெண்டு கம்பெனிஸ் இருக்குது. That is Sanjeev Bajaj ஒரு செட் ஆஃப் கம்பெனிஸ் இருக்குது, ராஜீவ் பஜாஜ் ஒரு செட் ஆஃப் கம்பெனிஸ் இருக்குது. ராஜீவ் பஜாஜ் வந்து சொந்தமாக வந்து ஒரு ஃபைனான்ஸ் கம்பெனி ஆரம்பிக்க போகிறேன்னு சொல்கிறாரு. அவர் என்ன சொல்ல வர்றாருன்னா, இதெல்லாம் செட் பண்ணால் ப்ரீயர் மார்க்கெட் ரிவ்யூ பண்ணுறச்ச எங்கள் வேல்யூ 10,000 இருக்காது, 12,000 இருக்கும்னு. இன்றைக்கி அந்த நியூஸ் வெளில வந்தோடனே பஜாஜ் ஆட்டோ 3% அப் ஆயிருக்கு. நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணுறது வந்து டிவிஎஸ், பஜாஜ் அண்ட் ஹீரோ இவி மார்க்கெட்டையும் ரூல் பண்ணுவாங்கன்னு நான் எதிர்பார்க்குறேன். முடிஞ்சால் எவ்ரி ட்ராப்பில் பஜாஜ் ஆட்டோவை டெஃபினட்டாக consider பண்ணுங்க அண்ட் பயன்படுங்க. ஸோ 12,000ங்கிறது ஒரு ரியாலிட்டி ஆக்குற வரைக்கும் ராஜீவ் பஜாஜ் தூங்க மாட்டார்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோ லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. இந்த வீடியோ முடிஞ்சால் சொந்தக்காரங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க. நன்றி, வணக்கம். உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக 5 புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். 3 வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் 2 வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக 5 புஸ்தகம் ஆச்சு. இந்த 5 புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை கான்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த 5 புஸ்தகங்களில் 3 புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டிலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு moneypechu.com visit பண்ணுங்கள்.